பொது கற்பத்துல நாலாவது நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா வேம்பு. இந்த வேம்பை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குடல் புழுக்களை வந்து நீக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நீக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வேம்போட இளம் தளிர்கள், அதாவது வேப்ப மரத்துல இருக்கக்கூடிய இந்த இளம் தளிரை வந்து எடுத்துக்கலாம். அது கூட வந்து கொஞ்சமா ஓமம், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இடிச்சிருங்க. அது வந்து ஒன்று ரெண்டா இடிச்சிருந்தாலும் பரவாயில்ல. அதுல வந்து ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து காலையில வாயில போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்து குடிச்சிட்டு வரலாம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா குடல்ல இருக்கக்கூடிய புழுக்கள், கழிவுகள் எல்லாம் வெளியேறும். அடுத்து வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த மருந்தாவே இருக்கு. தொழுநோயை கூட நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கற்ப மருந்துக்கு இருக்கு. ஆண்களுக்கு விந்துக்களின் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் உடல் உறவுல வந்து அதிக நேரம் வந்து நீடித்திருக்க செய்யறதுக்கும் இந்த வேம்பு கற்பம் வந்து பயன்படுது. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருத்தடையை உண்டு பண்றதுனால திருமணமான பெண்கள் வந்து கவனமா வந்து எடுத்துக்கொள்ளணும். எந்த ஒரு உணவையும் வந்து டாக்டர் அட்வைஸ் படி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதில்லை. ஸோ அதனால எந்த கற்ப மருந்துகளை நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஒரு டைம் வந்து நான் அதை சாப்பிடலாமா, எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி.